Hi guys, actually video போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
Hi guys. ஆமா guys, இப்போ நம்ம
ஆமாம், ஃப்ரைடே, சாட்டர்டே, ஃப்ரைடே, சண்டே வந்தாவே பிஸி ஆயிடுறோம். அதனால இன்னைக்கு மண்டே இருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா?
ஆமா இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ, என்ன என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமலேயே நாம இருக்கோம்.
ஓ, அது வந்து பீட்சா.
பீஸாவா? பீஸா எப்படி?
பீட்சாவா?
பீஸாக்கு ஓவனே இல்லை. ஓவன் இல்லாமல் எப்படி சமைக்க முடியும் பீஸா?
பீட்சாவா?
ம்,
நம்ம நிறைய ஃப்ளேவர்ஸ் பீட்சால இருக்குது. நம்ம என்ன ஃப்ளேவர் வேணா பண்ணிக்கலாம்.
ஓகே. நாம் என்ன ஃப்ளேவரில் வேணால் பண்ணிக்கலாமாம்மா. அதாவது எதில் வேணால் நம்ம பீஸா பண்ணிக்கலாமா. நாம் இன்னைக்கு பண்ண போகிறது என்னென்னா, ஸோ பிரெட். ஸோ இந்த ப்ரெட்டு, அதாவது சாண்ட்விச் ப்ரெட்டு. ஸோ சாண்ட்விச் ப்ரெட்டை வச்சு தான் நாங்கள் இன்னைக்கு குட்டி குட்டி பீஸா, குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பீஸாவாக பண்ணி தர போகிறோம். ஸோ கார்ன் சீஸ் பீஸா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னா, கார்ன் மஸ்ட்டாக வேணும், ஆனியன்ஸ் வேணும், அப்புறம் என்ன வேணும், சாசஸ் வேணும், அப்புறம் என்ன வேணும்,
நம்மகிட்ட ஆல்ரெடி சில்லி
கேப்சிகம் இருக்குது. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ இதை வச்சு வீட்டில் இருக்கிற சிம்பிளான ஒரு 2-3 திங்ஸை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம்.
நம்ம கிட்ட சில்லி
ஸோ ஈவினிங் டைம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி மண்டே ஒரு 5:30 PM மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன வேணால், பையன் சீஸ் எடுக்க போயிட்டான். ஸோ சீஸ் உருகிரும். ஸோ அதனால சீஸ் கரெக்டாக அந்த சமயத்தில் நம்ம போடலாம். ஸோ அதுக்காக தான் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களுக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஷேர் கொடுங்க. கமெண்டில் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சது அதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க, அதை மறந்துடாதீங்க. எடுத்துட்டீங்களா?
இல்ல,
சீஸ் ஃப்ரீசருக்குள்ளே இருக்குது. சாஸ் எல்லாம் எடுக்கிறீங்களா? சாஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், வாங்க. ஓகே, நம்ம வீடியோ
நம்மளுக்கு ரெண்டு சாஸ் எடுக்கணும், அது மறந்துட்டேன்.
சீஸ் உருகிருமே, சீஸ் உருகிரும். ஸோ அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஸோ எல்லாமே, எல்லா சீஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக
ஓகே ஓகே, நீங்கள் ஏறுங்க, உங்களோட பிளேஸில் சிட்டிங் பண்ணுங்க. ஓகே ஓகே, நாம குட்டி குட்டி மினி பீஸாக்குள்ள
பீட்சாக்குள்ள
என்ன இருக்கும்? பீஸாக்குள்ள சீஸ் இருக்கும், கார்ன் இருக்கும், கேப்சிகம் இருக்கும், ஆனியன் இருக்கும், என்ன வேணா இருக்கும், சிக்கன்
சீஸ் என்ன வேணாலும் இருக்கும். அண்ணா சீஸ் ஃப்ளேவர்ல உள்ள சீஸ் இருக்கும்.
சீஸ் இருக்கும். எங்களுக்கு பீஸா இன்னைக்கு செஞ்சே ஆகணும்.
அது வந்து உள்ள சீஸ் போடாது.
எங்க பிரசித்து எங்களுக்கு இன்னைக்கு பீஸா செஞ்சே ஆகணும்.
எனக்கு சீஸ்
அது குட்டீஸுக்கு பிடிச்ச மாதிரி minipizza.
அப்ப எனக்கு சீஸ் பீட்சா வேணும்.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, நான்
சரி, நாம தொட தொட தொடன்னு பேசலாம் வேண்டாம், நம்ம நேரா வீடியோக்குள்ள போயிடலாம். சத்தியமா சொல்றேங்க,
ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரிட்ஜை மூளை போய் மூடி வந்துருப்பேன்.
போங்க, முதல்ல அதை போய் செய்யுங்க. ஃப்ரிட்ஜை மூடலையாமா? ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம லைக் சொல்லவே இல்லை, நீங்க இந்த டைலாக் நீங்க சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை.
இங்கே வந்து சொல்லுங்க.
இந்த வீடியோக்கு லைக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல்லை மட்டும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்றீங்க, மறந்துடாதீங்க.
எங்களுக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்றீங்க, மறந்துடாதீங்க.
ஸோ நம்ம பீஸா வந்து நம்ம இதை எடுத்துடலாம். ஸோ இதை
நான் போடுவேன். இந்த பீட்சாக்கு முன்னாடி நல்லா இருக்கிறத எடுக்கணும்.
நல்லா இருக்கிற பிரெட்ஸை நாங்கள் எடுக்க போகிறோம்.
இந்த பிரெட்டு நல்லா இருக்குது,
தெரியலடா, இந்த பிரெட் நல்லா இருக்கு. ஓகேவா?
அதனால இதை எடுத்து பிளேட் மேலே வச்சிடலாம்.
இதில் பிளேட் மேலே வச்சிடலாம். ஓகே,
இப்போ நம்மளுக்கு டொமேட்டோ வேணும்.
டேய் இருடா மண்டையா. ஸோ கட் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடியோ எனி ஒன் இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை, நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன். இப்போ ப்ரெஸ் பண்ணிட்டோம். இப்போ எடுக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு.
அம்மா, நான் கட் பண்ணுவேன்.
ஏ நீ அடம் பிடிக்காத,
ஆமாம்மா, ஒன்றே ஒன்று
விடு. No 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 no. So இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை எடுக்கலாம். கரெக்டாக ஷேப் வாங்க. அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க. இதை இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு என்ன வேணும் தெரியுமா? இப்போ இந்த பீஸ் எடுத்துக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்
எடுத்துட்டு
சாப்பிட்டுக்கலாம் போடா. ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா ஒரு இந்த மாதிரி நம்ம ப்ரெட்டை லைட்டாக.
அப்பயே இல்லை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா red chilli sauce. So red chilli சாஸை நாம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ரெட் சில்லி சாஸை பீஸா சாஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம தேவையான அளவுக்கு ஸோ சாஸ் போட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம பேன் வச்சுக்கலாம். சீஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து லைட்டாக பட்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா இடத்துலையும் இது வந்து லைட்டாக வந்து நீங்கள் எப்போவுமே இது வந்து சிம்மில் கம்மியாக தான் வைக்கணும். ஸோ லைட்டாக எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பண்ணிட்டோம். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ரெட்டை வந்து நான் அப்படி அப்படியே வைக்கிறேன். ஸோ 4 ப்ரெட்டை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 4 ப்ரெட்டு வச்சாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சீஸ் போடணும். சீஸ் வந்து நம்ம சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். ஸோ இப்படி கட் பண்ணால் இது வராது, ஏன்னா இந்த சீஸ் இது பர்கர் சீஸுங்கிறனால ஸோ இந்த மாதிரி தான் வருது. அதனால் நம்ம பாதி பாதியாக பிச்சு வச்சிடலாம். ஸோ மேலே பிச்சு வச்சிடலாம். ஸோ சீஸ் வந்து இப்படி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வச்சோம்னா நமக்கு உள்ளே நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ ரெண்டாவது சீஸ் எடுத்துக்கலாம், பத்தலை. நீங்கள் சீஸ் இன்னொரு சீஸும் இருக்கும். ஸோ அந்த சீஸ் வந்து நல்லா செரவலாம். அது மாதிரி அந்த சீஸ் வந்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கட் பண்ணாலும் நல்லா உதிரி உதிரியாக வரும். ஸோ இது வந்து பர்கரோட இது. ஸோ அதனால் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த சீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பிச்சு பிச்சு தான் நம்ம வைக்க முடியும். ரொம்ப ஈஸியாகவும் வீட்டில் நமக்கு குழந்தைங்களுக்கு அப்படியே பாருங்கள் மெல்ட் ஆகுது. ஸோ இது வந்து குயிக்காக நம்ம வச்சுக்கணும். நீங்கள் வேறு சீஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நம்ம குறுகி வருது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்ன்ஸ் சேர்த்திக்கலாம். ஸோ நான் ஒவ்வொரு கார்ன்ஸாக வந்து நான் சேர்த்துறேன்.
கார்ன்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நிறைய வேணும்னாலும் நீங்கள் நிறைய சேர்த்திக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் கம்மியாக சேர்த்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்சிகம். ஸோ கேப்சிகமும் ஆனியனும் சேர்த்துக்கலாம். ஸோ கேப்சிகம் வேண்டான்னா என் பையன் கேப்சிகம் சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் அவனுக்கு வெறும் ஆனியன் மட்டும் வச்சு நான் ஒரே ஒரு இதை மட்டும் பண்ணுறேன். அதை மட்டும் செப்ரேட்டாக நான் வச்சுருக்கேன் அவனுக்கு. ஸோ மற்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் கேப்சிகம் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு கலர்ஸில் எந்த கேப்சிகம் வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு அப்படியே இது நமக்கு மெல்ட் ஆகி வரும். ஸோ அப்போ நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா மைனஸ். ஸோ மைனஸ் என் பையனுக்கு மட்டும் நான் போட்டிருக்கேன். ஸோ இது ஒன்று மட்டும் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ மற்றது எல்லாமே நமக்கு அது உருகி வரணும். வேணும்னா நமக்கு தேவையான அளவுக்கு. ஸோ இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் விட்டுருக்கேன், சென்டரில் மட்டும்தான் வச்சுருக்கேன். இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு எப்படி வருதுன்னு நமக்கு பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம லைட்டாக மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். ஸோ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மெல்ட் ஆகி வந்துருச்சு நமக்கு. ஸோ நம்ம இதை எடுத்து சாப்பிட்லாம்.
ஹாய் காய்ஸ், இப்போ நாம ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து இவரை சாப்பிட்டு பார்க்க போகிறாரு.
அதுக்கு முன்னாடி டொமேட்டோ சாஸ்
டொமேட்டோ கெச்சப். ஸோ அவருக்கு பிடிச்சமானது இங்கே மைனஸ் போட்டிருக்கேன். ஸோ டொமேட்டோ கெச்சப் போட போகிறாரு. எதுக்கு இங்கே இங்கே ஓப்பன் பண்ணீங்களா?
போட போடு.
கொடுங்க, நான் போடுறேன். ஸோ
இங்க ஓபன் பண்ணிட்டு
டொமேட்டோ கெச்சப் போட்டாச்சு சாருக்கு. இந்தாங்க.
இல்லை, நாம இப்போ நிறைய ஒர்க் பண்ண போறோம்.
இது
நிஜமாக பாருங்க எப்படி அந்த சீஸ் எல்லாம் வந்து ஒரு பீட்ஸா இதுக்கு வந்து நல்லா வந்திருக்கு.
இப்போ நாம இதை க்ளோஸ் பண்ண போகிற புட்டு
அப்படியே சாப்பிடுங்க.
நான் ஒரு சூப்பர் பீட்ஸா பண்ணுறேன். இப்போ இதை போட்டு எப்படி க்ளோஸ் பண்ணிடணும்.
நிஜமாவே ஒரு பீஸா சாப்பிட்ட ஃபீல் இருக்கு.
இப்படியே க்ளோஸ் பண்ணிடணும்.
பீஸா மாதிரியே இருக்கு.
க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இந்த ஐனீஸை எடுத்து மைனஸை எடுத்து இப்போ ஊற்றணும்.
மைனஸ்
அதுக்கு மேலே
இப்போ மைனஸ் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
இல்லை, நான் இன்னும் சாப்பிடல, அது மேலே போட்டுருக்கேன். நான் போட்டு
ஓகே ஓகே. அப்போ நானும் மைனஸ் போட்டு சாப்பிட போகிறேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு நாம டொமேட்டோ கெச்சப் போட போகிறோம்.
ஸோ மைனஸ் நிறைய போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மைனஸுங்கிறது எங்களோட ஃபேவரட்.
இப்போ டொமேட்டோ கெச்சப் போட்டாச்சு.
ஏ அது எனக்கு போதும், உனக்கு ரெண்டு போதும். இப்படி கமுத்தி வச்சு சாப்பிடுங்க. இப்படி கமுத்தி தான் வைக்கணும். நீங்கள் எதுக்கு இப்படி வச்சுருக்கீங்க?
இப்போ வச்சாச்சு. இப்போ டேஸ்ட்
ஸோ நாங்கள் கமுத்தி வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ பீட்ஸா மாதிரியும் சாப்பிட்டுக்குவோம், எது மாதிரி பர்கர் மாதிரியும் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம்.
பர்கர்
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொல்லுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
மறக்காதீங்க.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய்.
கை கொட்டுங்க. Bye bye.